Hi guys, யா தமிழ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, SSC GD constable second list வருமா வராதா, நியூ அப்ளை பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்குமே இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் சொல்லுவேன். அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோ. ஸோ அவங்களுக்கு சில டிப்ஸு சொல்லணும், இந்த தடவை இந்த மாதிரி நடந்துச்சு, அடுத்த தடவை இந்த மாதிரி நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நியூ அப்ளை பண்ணியிருக்கவங்க. ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா, என்னுடைய வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிக்கிறங்க. ஸோ எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இனிமேல் உங்களுக்கு நல்ல நல்ல டிப்ஸாக தான் நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே நிறையவே யூஸ் ஆச்சு, மெடிக்கலாக இருக்கட்டும், ஃபிசிக்கலாக இருக்கட்டும். ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ ஓகே, ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ஓகே, வாங்க பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் பாஸ் ஆயிருக்கீங்களா? ஸோ நீ இப்போ சார் ரிசல்ட் வந்துருச்சு, நான் பாஸ் ஆகிட்டேன், சிஆர்பி கிடச்சிச்சு, பிஎஸ்எஃப் கிடச்சிச்சு, ஐடிபிபி, எஸ்எஸ்பி கிடச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? ஸோ அவங்க முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சேஃப்டி. ஸோ இன்றைக்கி கூட ஒரு தம்பிக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சுளுக்காயிருச்சு. லைட்டானதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை ரன்னிங் பண்ணும்போது. ஸோ ஓகே, நான் கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால ஒன்றும் இல்லை, அது 2 நாள் 3 நாள் சரியாயிரும். ஓகே, ரெஸ்ட் எடுத்தாருன்னா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ரொம்ப சேஃப்டியாக இருங்க. ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருங்க. லைட்டால் ரொம்ப சேஃப்டியாக இருங்க. என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைச்ச பிறகு தான் இந்த மாதிரி நிறையா நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ சேஃப்டியாக இருந்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அது நல்ல விஷயம். இல்லைன்னா ட்ரைனிங்கில் போய்ட்டு ட்ரைனிங் பண்ண முடியாது, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும். ஸோ ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கிற கொஞ்ச நாளாக அம்மா அப்பாவோட சேவ் பண்ணுங்கள். கோவில், உங்கள் குலசாமி, இது மாதிரிலாம் போயிட்டு சாமியும் கும்பிடுங்க. ஸோ 24க்கு மேலே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கால் லெட்டர் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா ரோசருக்கு மேலே வந்துட்டு 24ஆந்தேதி சொல்லியிருக்காங்களே, அதனால். ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். செகண்ட் லிஸ்ட் வருமா வராதா? செகண்ட் லிஸ்ட்டு வரும் அப்படின்னு கூட 10 எனக்கு தெரிஞ்சு வராது. பட் வந்திருந்தால் கூட ஒரு 10% வந்தால் கூட உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்தால் கூட ஸோ அடுத்த வருஷம் தான் வரும். ஏன்னா அவங்களுக்கு வித் லிஸ்ட்டில் தான் போடுவாங்க. ஓகே, எதுக்கு சார் இப்படி கன்ஃபார்மாக சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ முன்னாடி எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மெடிக்கல் நடக்கும். அது ரீமெடிக்கல் போட்டால் ஒரு மாதம் இல்லை 1.5 மாதத்துக்கு அப்புறம் தான் அவங்கள கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அவங்களுக்கு பிடிச்சி மறுபடியும் செகண்ட் லிஸ்ட்டுன்னு போடுவாங்க. ஓகே, அப்படி தான் போடுவாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது முன்னாடி, இப்போ இல்லை, ஒரு 17த்துக்கு முன்னாடி என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ வந்து எப்படின்னா ரீமெடிக்கல் போட்டு ஒரே நாளில் கூப்பிட்றாங்க. அப்போ செகண்ட் லிஸ்ட் வராது, ஒரே தான் ரிசல்ட் போட்டுறாங்க. ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் லிஸ்ட் வராது. ஸோ ஓகே, அப்படி போட்டால் கூட வித் லிஸ்ட் போட்டவங்கள செகண்ட் லிஸ்ட்டுன்னு போட்டு முன்னாடி கொண்டு வந்துருவாங்க. ஆனால் இப்போ எப்படி போடுறாங்க அப்படின்னா, வித் லிஸ்ட்டுன்னு போட்டு ஒரு வருஷம் இவங்களை ஜாயின் பண்ண பிறகு இப்போ தான் போன வருஷம் போட்டவங்களுக்கு இன்னும் வரல, அவங்களே இப்போ தான் எடுக்க போகிறாங்க. ஓகே, ஸோ அப்போ இந்த வருஷம் வித் லிஸ்ட் போட்டவங்களும் இருக்கட்டும், இந்த மாதிரி செகண்ட் லிஸ்ட் வந்தால் கூட அவங்கள செகண்ட் லிஸ்ட் போட்டால் கூட என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம் நீங்கள் ஜாயின் பண்ண பிறகு தான் வரப்போகுது. ஸோ அதுக்கு நீங்கள் அதை எதிர்பார்க்காம நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபுல் எபேட்டை போட்டு உட்காந்து படிச்சிங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஈஸியாக போயிடலாம். ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால செகண்ட் லிஸ்ட் வருமா வராதா அப்படிலாம் நினச்சிட்டு இருந்துடாதீங்க. ஸோ ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமும் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஸோ கவலைப்படாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏஜ் முடிஞ்சு அப்படின்னா டிஆர்மினா எஸ்எஸ்சி போர்டில் எப்படி இருக்கோ அதேவோட சம்பளம் அதிகம், எல்லா வசதியும் இருக்குது, பென்ஷனும் இருக்குது அதில்.
ஓகே, ஸோ கன்ஃபார்ம் வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கே புரியும், கன்ஃபார்ம் மாதிரி தான் இருக்கும் அது டிஆர்பியுமே. ஓகே, ஒன்று. ரெண்டாவது ஏஜ் இருந்துச்சு அப்படின்னா உட்காந்து படிங்க, நல்லா படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வேலைக்கு போயிடலாம். ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நான் சொல்லணும் தேவையில்லை. நியூவாக அப்ளை பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு போன தடவை பார்த்துருப்பீங்க. ஸோ ஓகே, ரன்னிங்கில் போயிடலாம், நான் கேஸு போட்டோம், ஸோ அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குழப்படி பண்ணி லாஸ்ட்டில் எந்த பெனிஃபிட் இல்லாமல் தான் நம்ம இருக்கோம் இன்றைக்கி. அதனால் நான் முன்னாடியே நம்ம சொல்லிடுறோம், எவ்வளோ நீங்கள் மார்க் எடுக்கணுமோ ஸோ அது இப்போ இருந்து நீ 40 நாள் இருக்குது, உட்காந்து அதிக மார்க் எடுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா மெடிக்கல் பிசிக்கல் ஃபஸ்ட்லேயே நமக்கு கால் பண்ணிடுங்க. ஓகே, நான் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம வந்து அதாவது சிபிஐ, அதாவது நம்ம என்ன சொல்கிறதுனா சிஆர்பிஎஃப்ல வந்துட்டு உடற்கல்வி வாத்தியார் மட்டும் இல்லை, நம்ம அதில் ஸ்போர்ட்ஸ்லேயும் இருக்கேன். அதாவது ஒரு இந்தியன் கோச் அவங்ககிட்ட ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியும் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு. ஸோ ஓகே, நம்ம வந்துட்டு அதிகபட்சம் லோடு கொடுக்கறதில்ல, அதிகபட்சம் நம்ம சொல்கிறதும் இல்லை. ஓகே, நம்ம சொல்கிற டிப்ஸு ஒர்க் அவுட்டை பண்ணாவே அது கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னாவே ஈஸியாக நீங்கள் பாஸ் ஆயிடலாம். முன்னாடி வீடியோ போட்டிருந்தா அதை ஒரு சில காரணத்தினால அதை டெலீட் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அது மாதிரி மெடிக்கலாக இருக்கட்டும், அது மாதிரி ரன்னிங் ஓட போகும்போது சில மெடிசன்லாம் சொல்லியிருப்போம். ஸோ அதெல்லாம் சைடு எஃபெக்ட் நிறைய பேர் கிண்டல் அடிச்சிருப்பாங்க. ஆனால் யாருக்குமே ஒன்றும் ஆயிருக்காது. ஸோ அதில் நிறைய பேர் பாஸ் ஆகிருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். ஓகே, நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்போம், நிறைய மெடிக்கல் நிறைய பேர் எப்படி ஆயிருக்காங்க, நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்காங்க. ஓகே, என்னைய ஃபாலோ பண்ணவங்களுக்கு நான் அடித்து சொல்லுவேன், நெஞ்சை தூக்கிட்டும் சொல்லுவேன். ஸோ ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அப்படின்னா, ஸோ இப்போ கேஸு போட்டாங்களே, ஸோ கேஸு போட்டவங்களுக்கு நீங்களே பாருங்கள், இப்போ கேஸு போட்டோம், ஸோ ஜெயிச்சிட்டோம், உண்மைக்குமே வந்துட்டு ஒரு சாதனை தான் எனக்கு தெரிஞ்சு. பட் ஆனால் இனிமேல் அடுத்த வருஷம் இதே மைண்டில் நினச்சிட்டு இருக்காதீங்க, எதாக இருந்தாலும் கேஸு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கேஸு போட்டு ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. இன்றைக்கி நம்ம 200 300க்கு மேலே நம்ம காசு கட்டியிருந்தோம். ஸோ பாஸ் ஆகிருக்கிறது வெறும் 80 பேர். நீ மெடிக்கல் பண்ணால் கூட அதில் எத்தனை பேர் பாஸ் ஆவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கூட எனக்கு தெரிஞ்சு 30-40 பேர் பாஸ் ஆகிறதே கஷ்டம் தான். ஸோ அவ்வளோதான், மெடிக்கல் அவ்வளோ பேரை கழிச்சிருவாங்க, எனக்கு தெரியும் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டை பற்றி. ஆனால் இப்போ இருக்க அதுலேயுமே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, இதுலேயுமே ஓரளவு மார்க் இல்லாதவங்களும் இருப்பாங்க. ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நமக்கு என்ன பெனிஃபிட்டு? ஓகே, காசும் போய் நம்ம 10,000, அந்த 10,000 வச்சு மறுபடியும் நீ நிறையா கோர்ஸ் பண்ணியிருந்து பாஸ் பண்ணியிருந்துருக்கலாம். நிறைய கோர்ஸ் இருக்கட்டும், நிறைய டெஸ்ட் ஆப் இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் எடுத்து நம்ம பாஸ் ஆயிருந்தாலும் பாஸ் ஆயிருந்துருக்கலாம். இப்போ நம்ம முன்னாடி இப்போவே ஜாயின் பண்ணியிருந்தோம்னா உங்களுக்கு பெனிஃபிட். இப்போ மறுபடியும் வித் லிஸ்ட் ஓல்டில் போட்டுருவாங்க. வித் லிஸ்ட்டில் போட்டாவே உங்களுக்கு ஒரு வருஷம் ஆயிரும். நீங்கள் அடுத்து நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் போக போகிறீங்க. அதுக்கு நீங்கள் படித்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, ஸோ மறுபடியுமே நீங்கள் போயிடலாம். எங்கே போயிடலாம்னா ஜாப்புக்கு போயிடலாம். ஓகே, நல்லா படித்து எபேட்டை போட்டிருந்தீங்க அப்படின்னா. ஓகே, அப்போ காசு கட்டி நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, கேஸு போட்டு என்ன பெனிஃபிட் இருக்குது சொல்லுங்கள். 200 பேர் அதாவது 300 பேர் கேஸு போட்டு 10% கூட பாஸ் பண்ண முடியல நம்மளால்.
அப்போ நம்ம கேஸ் போட்டு என்ன பெனிஃபிட் இருக்குது சொல்லுங்கள். ஸோ ஓகே, இப்போ நான் சொல்கிறேன் கேஸு போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் என்ன பெனிஃபிட்டு? யாருக்கு பெனிஃபிட்டோ அவங்க நல்லா இருப்பாங்க. ஸோ பட் ஆனால் உங்களுக்கு பெனிஃபிட்டா? ஸோ பெனிஃபிட் இல்லை. ஸோ ஓகே, அதனால சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி மைண்ட் இருந்தால் தூக்கி போட்டுட்டு ஒரு எஃபர்ட்டை போட்டு நான் இனிமேல் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக உட்காந்து படிங்க. ஸோ ஓகே, ஸோ எதாக இருந்தாலும் நம்ம பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சி பண்ணுனீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் போயிடலாம். வேலை பெரிய விஷயம் இல்லை. எஸ்எஸ்சி போர்டு பொறுத்தவரை இருக்கிறதுலே ஈஸியான எஸ்எஸ்சி போர்டில் பாஸ் ஆகி போகிறதுனா இந்த டிபார்ட்மெண்ட் மட்டும்தான். நான் அடித்து சொல்லுவேன். ஸோ ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணி அடுத்த தடவை வேலைக்கு போயிருன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருங்க. ஸோ ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, பாய், ஜெய் ஹிந்த்.